தேவ பிள்ளைகளே, அற்பமாய் எண்ணப்பட்ட லேயாளுக்கு கர்த்தர் கிருபை பாராட்டினது முத காரியம் ராகேல் அல்ல. முதல்ல யாரை கர்த்தர் நினைவு கூர்ந்தார் என்று சொன்னா லேயால தான் நினைவு கூர்ந்தார். கர்ப்பம் தரிப்பது அது லேசான காரியம் இல்லைங்க. கர்த்தர் அன்னால நினைவு கூர்ந்தார். தேவாலயத்துல போய் ஜெபம் பண்ணதுனால, ஆசாரிப்பு கூடாரத்துல போய் ஜெபம் பண்ணதுனால நினைவு கூர்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, அந்த பாக்கியத்தை இங்க லேயாள் ராகேலுக்கு முன்பதாகவே என்ன பண்ண கர்த்தரால நினைவு கூறப்பட்டு 6 ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளைகளும் மொத்தம் 7 பிள்ளைகளை பெற்றெடுக்கிறாங்க. இதுல முதல் காரியம் தேவ பிள்ளைகளை, மூன்றாவது மகன் லேவி. இந்த லேவி கோத்திரத்திலிருந்து தான் ஆசாரி ஊழியம் செய்கிற பாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த கோத்திரத்துல தான் மோசே, ஆரோன், சகரியா, யோவான் ஸ்நானகன் வருகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அற்பமாய் எண்ணப்பட்ட, அதாவது ஒருவரும் முன் வந்து திருமணம் செய்யாத காணப்பட்ட ராகேலுக்கு கர்த்தருக்கு பாராட்டின கிருபை என்னன்னா, தேவ பிள்ளைகளை ஆசாரி ஊழியம் செய்கிற பாக்கியத்தை பெறுகிற ஒரு சந்ததி பெற்றெடுக்கிற காரியத்தை பார்க்கிறோம். நான்காவது பையன் பேர் யூதா. யூதா கோத்திரத்துல தான், அதாவது எல்லா கோத்திரத்திற்கும் தலைமையாய் காணப்பட வேண்டும் என்ற ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஆகவேதான் யூதா கோத்திரத்திலிருந்து தான் ராஜாக்கள் வருவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறத பார்க்கிறோம். யூதா கோத்திரத்திலிருந்து தான் தாவீது, சாலமோன், தானியேல், ஏன் இயேசு கிறிஸ்துவும் கூட யூதா கோத்திரத்துல பிறக்கிறத நம்ம பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, குடும்பத்துல அற்பமா எண்ணப்படுறோமா, சபையில அற்பமா எண்ணப்படுறோமா, இல்லை எல்லாராலும் அற்பமா எண்ணப்பட்டு உதாசீனப்படுத்தப்படுறோமா? தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஒருபோதும் நம்மளை மறக்க மாட்டாருங்க. அவர்களுக்கு முன்பதாக நம்மளை தலைமையா இருக்கும்படிதான் ஆண்டவர் நம்மளை கொண்டு போகிற தேவனாக இருக்கிறார். எத்தனையோ இடத்துல அதாவது நான் நிந்திக்கப்பட்டிருக்கிறேன், அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறேன், அதாவது நான் செய்த அது பணிவிடைக்கு அதாவது தக்க பலன் இல்லைன்னா கூட அதனால நான் தூஷிக்கப்பட்டிருக்கிறேன், நன்மை செய்தும் உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறேன். அதற்காக ஒரு நாளும் நான் கவலைப்பட்டதில்லைங்க. கர்த்தருக்கு செய்திருக்கிறேன் என்று சொல்லி மனநிறைவோடு ஸ்தோத்திரம் பண்ணி வருவேன். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால மேலான ஊழியத்தை செய்ய, அதுவும் சபை ஊழியத்தை செய்ய ஆண்டவர் எனக்கு கிருபை பாராட்டினாருங்க. தேவ பிள்ளைகளே, அற்பமா நினைக்கிறாங்களா, உதாசீனப்படுத்துறாங்களா, கர்த்தர் நம்மளை பயன்படுத்த போறாருன்னு அர்த்தம். கர்த்தர் நம்ம கர்த்தருடைய நினைவுல இருக்கிறோம் என்ற அர்த்தம். ஆகவே அற்பமாய் என்றாங்களேன்னு சொல்லி சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார்.